அட இருபது ரூபாய்க்கு ரசம் வைக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஜாமுனை வாங்கணுமா? அட ஆச்சரியமா இருக்குல்ல? ஆமாங்க, இந்த பாத்திரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபானா நம்புவீங்களா? நம்ம சிக்கந்தர் ஸ்டோர்ல விக்கிறாங்க. இது என்ன மெட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளியம் அப்படின்ற ஒரு உலோகத்துல செஞ்சிருக்காங்க. இந்த மெட்டல்ல வந்து ரசம் வைக்கிறதுனால டேஸ்டா அவ்வளவு சூப்பரா இருக்கும்னு சொல்றாங்க. ஹெல்த்துக்கும் நல்லதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஐயராத்துல இதை வாங்கி தான் ரசம் வைப்பாங்களா, இந்த பாத்திரத்துலதான் ரசம் வைப்பாங்களா, இந்த பாத்திரம் எப்படி சமைக்கணும், இதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும், எல்லா டீட்டெயிலுமே சிக்கந்தர் ஸ்டோர்ல இருக்கு. அவங்களே டீட்டெயிலா சொல்லியிருந்தாங்க. எனக்கு ஏதோ புதுசா தோணுச்சு. நீங்க இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க, இதை பத்தி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரியும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பாக்குற நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஃபுல் வீடியோட லிங்க் இந்த வீடியோல டேக் பண்ணிருக்கேங்க. அந்த வீடியோலயே வந்து இதை பத்தின டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்காங்க. இது வந்து பழசு கூட இவங்க வாங்கிக்குவாங்களாம். பழசே வந்து ஒரு கிலோ வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போதுங்களாம். புதுசு வந்து ஐயாயிரம் ரூபான்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. வெயிட் கணக்குல தான் வந்து இவங்க சேல் பண்றாங்க. மத்த இடங்கள் எல்லாம் பீஸ் கணக்குல இருக்கும். பட் எங்கள்ட்ட வெயிட் கணக்குல தான் இருக்கு. அது வந்து ரொம்பவே நமக்கு ப்ராஃபிட் அப்படின்னு சொல்றாங்க. ஃபுல் வீடியோவை டேக் பண்ணிக்க, செக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.